யாழ்ப்பாணத்தில் சற்று முன்னர் குடும்பஸ்தர் ஒருவர் மீது இனந்தெரியாத நபர்கள் சரமாரியான தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக எமது யாழ்ப்பாண செய்தியாளர் கூறுகின்றார். யாழ் மானிப்பாய் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலுக்கு அண்மையில் நபர் ஒருவர் மீது சிலர் தாக்குதல் மேற்கொண்டவாறு இருந்துள்ளனர். இதனையடுத்து குறித்த நபர் ஐயோ ஐயோ காப்பாற்றுங்கோ என்று பயங்கரமாக சத்தம் எழுப்பியதை அடுத்து தாக்குதலை மேற்கொண்ட குழு அவ்விடத்தை விட்டு சென்றுள்ளது. குறித்த நபரை பொதுமக்கள் அருகில் சென்று பார்த்தபோது அவரது மூக்கிலிருந்து ரத்தம் வடிந்துள்ளது. இதனையடுத்து ஆம்புலன்ஸ் வண்டி வரவழைக்கப்பட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதேவேளை தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் தனது முகநூலில் chavakacheri வைத்தியர் archchuna ராமநாதனுக்கு எதிராக பதிவுகள் இட்டு வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவரது பதிவுகளுக்கு கீழே பலரும் தமது எதிர்ப்பு கருத்துக்களை வெளிப்படுத்தி வந்ததாகவும் சிலர் மிக மோசமான வார்த்தைகளால் அவரை திட்டி வந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. வைத்தியர் archchuna ராமநாதனை ஒரு சைக்கோ என குறித்த நபர் முகநூலில் எழுதி வந்ததோடு பலரால் எச்சரிக்கை செய்யப்பட்டும் வந்துள்ளார். இந்த நிலையிலேயே அன்னார் மீது இருட்டு நேரத்தில் தாக்குதல் நடந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.